மோடி அவர்களை உருவாக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். இப்ப நம்மளுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ttv தினகரன் வந்து ஓட்டு கேட்கிறேன்னா எனக்கு ஓட்டு போடுங்க, என்னை ஜெயிக்க வைங்க, நான் பிரைம் மினிஸ்டரா மோடி அவர்களுக்கு நான் போய் பார்லிமெண்ட்ல ஆதரவு தர்றேன்னு சொல்றேன். இப்ப திமுக உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு கேட்டு வர்றாங்களே, அவங்க யார பிரதமர் ஆக்க போறாங்க? அங்க அவங்களுக்கே தெரியல. இங்க வேட்பாளரை கேளுங்க, நீங்க யாருன்னு நீங்க யாருக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஓட்டு போட்டா யாரு பிரதமர்? பழனிசாமி கம்பெனி இந்த அம்மாட்ட இருந்து நம்ம பன்னீர்செல்வம் அண்ணன்ட்டதெல்லாம் கபலீகரம் பண்ணி திருட்டுத்தனமா வச்சிருக்காங்களே ஒரு சின்னம், ரெட்டையில துரோக சின்னம், அதை எடுத்துட்டு வராங்களா? அவங்கள்ட்ட கேளுங்க, யார பிரைம் மினிஸ்டர் ஆக போறீங்க? உண்மையிலேயே பழனிசாமி திமுகவோட கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு இன்னைக்கு திமுக ஆட்சி மேல மக்கள்லாம் கோபமா இருக்கீங்க, அவங்க வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றலன்னு, அந்த ஓட்டெல்லாம் எனக்கு வந்துடக்கூடாது, நம்ம மோடியோட கூட்டணிக்கு வந்துடக்கூடாதுன்னு 39 40 தொகுதியிலையும் ரெட்டை இலை சின்னத்துல வேட்பாளர் எழுதியிருக்காரு. ஏன்னா ஓட்டெல்லாம் பிரிச்சாதான் ஸ்டாலின் அவங்க மேல வழக்கெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, எல்லா முன்னாள் மந்திரிகள் மேலும். பழனிசாமி என்ன கேஸ் போடல, கொடநாடு கொலை வழக்குல ஏதாவது பண்ணிடுவாங்களோங்கிற பயத்துல ஸ்டாலின் கிட்ட கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு இப்ப இங்க தேனியில ஒருத்தர் ரெட்டையில நிக்கிறதுனால அதுல ஒரு 500 ஓட்டு விழுந்தாலும் அது நம்மளுக்கு விழுகிற ஓட்டு தானே, ஸ்டாலினுக்கு எதிராக விழுகிற ஓட்டு தானே. அதனாலதான் சொல்றேன், ஓட்டுக்களை நமது முத்துலாபுரம் பகுதியில ஒரு ஓட்டு கூட வீணடிக்காமல், சொல்லுவாங்கல்ல, சிந்தாமல் சிதறாமல் குக்கர் சின்னத்துல வாக்களித்து நாங்கள் போலிகளுக்கு வாக்களிக்க மாட்டோம். இரட்டை இலையை கொண்டு வருபவர்கள் போலிகள், அவர்கள் துரோகத்தினால் அந்த கட்சியை பிடிச்சு வச்சிருக்காங்க. எம்ஜிஆருடைய சின்னம் PS வீரப்பாட்டையோ நம்பியார்ட்டே இருந்தா நீங்க ஏத்துக்குவீங்களா? அதே மாதிரிதான் நீங்க பழனிசாமி துரோக கும்பல்கிட்ட இருக்கு. அதை மீட்டெடுத்து அம்மாவின் உண்மையான தொண்டர் கையில கொடுக்கதான் நானும் ஓபிஎஸ் கூட்டணி வச்சிருக்கோம். இன்னைக்கு தைரியமா போய் அவரு ராமநாதபுரத்தில் நிற்கிறார். இங்க நான் நிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு இந்த தொகுதியை கொடுத்துட்டு அவரு ராமநாதபுரத்துல போய் தைரியமா நிக்கிறார். ஏன் பழனிசாமிக்கு தைரியம் இருந்தா சேலத்து சிங்கம் தானே, சேலத்துல நிக்க வேண்டியது தானே. யாரும் நிக்கல, பயம். அவங்க நிக்கிறத நம்மள ஓட்ட பிரிக்கிறதுக்கு. அதற்காகத்தான் சொல்கிறேன், ரெட்டலையை மீட்டெடுத்து அம்மாவின் தொண்டர்களிடம் கொடுப்பதற்கு. இப்ப சில பேர் அங்க ரெட்டலை இருக்கு அப்படின்னு ஏமாத்திட்டு தெரியுறாங்க. அதெல்லாம் இல்ல, அது இன்னைக்கு பலவீனமாயிட்டு ரெட்டையில இன்னைக்கு படுக்கையில இருக்கு. அதை மீட்டெடுத்து ஆக்சிஜன் கொடுத்து அம்மாவின் தொண்டர் கையில ஒப்படைக்கிறதுக்காகத்தான் நானும் ஓபிஎஸ் சேர்ந்திருக்கோம். இன்றைக்கு 12 கட்சி கூட்டணியில நாங்க இருக்கோம். நீங்க நம்ம தொகுதிக்கு தேவையான திட்டங்களை கொடுக்கவும், நமது முத்துலாபுரம் ஊராட்சியில், நமது முத்துலாபுரம் கிராமத்தில் மருது நினைவு கபடி குழு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இதில் மிகவும் திறமையான விளையாட்டு வீரர்கள் இருக்கிறார்கள். அதனால் பயிற்சி எடுப்பதற்கு எங்களுக்கு மின்விளக்கு வசதியும் விளையாட்டு உபகரணங்களும் ஏற்படுத்தி கொடுக்குமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாநில அளவிலான வீரர்கள் 3 பேரும், ஏமா கொஞ்சம் அமைதி, நான் பேசுறேன் கேளுங்க. மாவட்ட அளவிலான வீரர்கள் 4 பேரும், அரசு உதவி பெறும் விளையாட்டு விடுதியில் தேர்வாகியுள்ள 4 பேரும் எங்களுக்கு வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்க எங்கள் ஊராட்சி பொதுமக்கள் மற்றும் மருது நினைவு கபடி குழு இளைஞர் சார்பாக கேட்கிறோம். உரிமையோடு கேட்கிறீர்கள். உங்கள் வீட்டு உங்கள் சகோதரராகிய நான் தேர்தல் முடிந்த பிறகு அதெல்லாம் செய்து தருவேன் என்ற உறுதியை சொல்றேன். இங்க நமது கூட்டணி கட்சிகள் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள், இப்ப சின்னமனூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நீதி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட மீட்புக் குழு ஒன்றிய செயலாளர் திரு விமலேஸ்வரன், பாரதிய ஜனதா கட்சியின் ஒன்றிய தலைவர் மணிகண்டன், தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் ஒன்றிய செயலாளர் செல்வம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் திரு பாலமுருகன், கிளை மற்றும் ஊராட்சி செயலாளர்கள், முத்துலாபுரம் ஊராட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மற்றும் பரமதேவன் பட்டி ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கிறீர்கள். எல்லோருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களை சந்திக்க மீண்டும் வந்திருக்கின்றேன். என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரிடம் கோரிக்கை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பகுதி வாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறார் உங்கள் வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் ttv Dinakaran அவர்கள். அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்க வீட்டு பிள்ளை உங்களுக்காக உழைத்திடுகின்ற வாய்ப்பினை தர வேண்டும் என கேட்டு கும்பிட்ட கரங்களுடன் குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வருகை தந்த மக்கள் செல்வர் ttv Dinakaran அவர்களுக்கு உறவுக்கு ஒன்றிணைந்து வரவேற்போம், உரிமைக்கு குக்கர் சின்னத்திலே ஓட்டு போடுவோம் என்று சொல்லி மகத்தான வரவேற்பினை நல்கிய முத்தலாபுரம் பகுதிவாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் பெரியோர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் நல்லதொரு தீர்ப்பை வழங்குகிற வகையில் உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் பகுதியிலே இருக்கிற அடிப்படை உரிமைகளை மீட்டுத் தருகிற வல்லமை படைத்த மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு இரு கரம் கூப்பி கும்பிட்ட கரங்களுடன் குக்கர் சின்னத்திலே வாக்குதனை கேட்டு உங்களது இல்லம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் உங்க வீட்டு பிள்ளை ttv தினகரன் அவர்கள். அன்பிற்கினிய வாக்காள பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வருகை தந்த மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்களுக்கு உறவுக்கு ஒன்றிணைந்து வரவேற்போம், உரிமைக்கு குக்கர் சின்னத்திலே ஓட்டு போடுவோம் என்று சொல்லி சிறப்பான வரவேற்பினை நல்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறார் உங்க வீட்டு பிள்ளை. உங்களுக்காக உழைத்திட ஒரு வாய்ப்பினை தருகிற வகையில் நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார் உங்க வீட்டு பிள்ளை. தன்னிடம் இல்லை என வருவோர்க்கு இல்லை என சொல்லாது வாரி வழங்குகிற வள்ளல் குணம் படைத்த மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்கள் உங்களோடு இருப்பேன், உங்களுக்காக உழைத்திடுவேன், உங்களது உரிமைகளை பாதுகாப்பேன் என்று சொல்லி உங்கள் மத்தியிலே குக்கர் சின்னத்திலே வாக்குதனை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார் மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்கள். அன்பிற்கினிய முத்தலாபுரம் பகுதிவாழ் வாக்காள பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்காக உழைத்திடுவேன், உங்களோடு இருந்திடுவேன், உங்களுக்காக உழைத்திடுகிற வாய்ப்பினை தருகிற வகையில் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து எனக்கு மகத்தான வெற்றியினை தேடி தர வேண்டும் என கேட்டு வருகை தந்த மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்களுக்கு உறவுக்கு ஒன்றிணைந்து வரவேற்போம், உரிமைக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களிப்போம் என்று ஒன்றிணைந்து சொல்லிய முத்தலாபுரம் பகுதிவாழ் வாக்காள பெருங்குடி மக்களுக்கும் பெரியோர்களுக்கும் அருமை தாய்மார்களுக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் தங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் நாட்டிலே நல்லாட்சி அமைந்திட, உங்களது அடிப்படை உரிமைகளை காத்திட உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான தாய்மார்களின் இல்லங்களிலும் கரங்களிலும் அன்றாடம் தவழ்ந்து கொண்டிருக்கிற குக்கரை வெற்றி சின்னமாக கரத்திலே ஏந்தி குக்கர் சின்னத்தை வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்க வீட்டு பிள்ளை தன்னிடம் இல்லை என வருவோருக்கு இல்லை என சொல்லாது ஆலயங்களுக்கெல்லாம் அள்ளி வழங்கிய பாரி வள்ளல் குணம் கொண்ட உங்க வீட்டு பிள்ளை ttv தினகரன் அவர்கள் உங்கள் மத்தியிலே கும்பிட்ட கரங்களுடன் குக்கர் சின்னத்திலே வாக்குதனை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். அன்பிற்கினிய முத்தலாபுரம் பகுதிவாழ் வாக்காள பெருங்குடி மக்களே, அருமை தாய்மார்களே, வெற்றி மீது வெற்றி வந்து ttv தினகரன் அவர்களை சாரும். அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் முத்தலாபுரம் பகுதியில் வாழ் வாக்காள பெருங்குடி மக்களை சாரும் என்று சொல்லுகிற வகையிலே நீங்கள் ஒட்டுமொத்தமாக நல்லதொரு வரவேற்பினை நல்கியிருக்கிறீர்கள். நீங்கள் அத்தனை பேர்களும் ஒட்டுமொத்தமாக சிந்தாமல் சிதறாமல் உங்களுடைய வாக்குகளை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்களுக்கு மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். அன்பிற்கினிய வாக்காள பெருங்குடி மக்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தல் உங்களுடைய தேர்தல். உங்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்கிற வல்லமை படைத்தவர், படித்தவர், பட்டம் பெற்றவர், பண்பாளர், நல்லவர், வல்லவர். அத்தகைய நல்லவருக்கு உங்களது பொன்னான வாக்குதனை மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்களுக்கு உங்களுக்காக உழைத்திடுகிற வாய்ப்பினை தருகிற வகையில் நீங்கள் அத்தனை பேர்களும் ஒட்டுமொத்தமாக சிந்தாமல் சிதறாமல் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு கும்பிட்ட கரங்களுடன் குக்கர் சின்னத்தை கரத்திலே ஏந்தி உங்களது இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறார் உங்கள் வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்கள். அன்பிற்கினிய வாக்காள பெருங்குடி மக்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் படித்தவர்களின் சின்னம் குக்கர் சின்னம், பாட்டாளி மக்களின் சின்னம் குக்கர் சின்னம், விவசாய பெருங்குடி மக்களின் சின்னம் குக்கர் சின்னம், வியாபார பெருங்குடி மக்களின் சின்னம் குக்கர் சின்னம், தாய்க்குளங்களின் வெற்றி சின்னம் குக்கர் சின்னம், தாய்மார்களின் கரங்களிலே இல்லங்களிலே தவழ்ந்து கொண்டிருக்கிற.